நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் சம்பூர்ணம். நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் குள்ளம்பாளையம் நாள் ரோட்டில் சிவம் அக்குபஞ்சர் கிளினிக் நடத்தி வருகிறேன். வைத்தியத்துல நம்ம மருந்து மாத்திரை இல்லாமையே ஈஸியா எளிமையா குணப்படுத்த முடியுங்க. நீங்க என்னை தொடர்பு கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து. தொடர்பு கொண்டு பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செவ்வாய் கோளின் காரகத்துவம் மற்றும் செயல்பாடுகளை பற்றி சற்று விளக்கமாக கூறுங்கள்.
செவ்வாய் சற்று வீரியமான கோள். இதுக்கு குறிக்கக்கூடிய செயல்பாடுகள் வீரம், நிலம், வலிமை, போர் தளவாடம் தரித்தல், அரச பதவி, ஆண்மை இழப்பு, கல்வன், போர், பகைமை, பகைவர், பெருந்தன்மை, ஆழ்ந்த சிவப்பு வண்ண பொருள்களின் மீது விருப்பம், தோட்ட காவல்காரர், தாரை முழக்கம், அன்பு, நாற்கால் விலங்கு, அரசர், முட்டாள், சினம், வெளிநாட்டு பயணம், உறுதியான தன்மை, ஆதரவாளர், நெருப்பு, வாக்குவாதம், பித்தநீர், வெப்பம், புண், காயம், அரச சேவை, பகல் பொழுது, வானம், பார்வை, குள்ளர், நோய், புகழ், வெள்ளியம், உடைவாள், ஈட்டி, அமைச்சர், உடலுறுப்பு காயப்படுதல், நகைகள், சுப்பிரமணிய கடவுள், இளமை, காரம், அரச சேவை, மண்பாண்டம், தடைகள், அசைவ உணவு உண்ணுதல், பிறரை கேலி செய்தல், பகைவரை அழித்தல், கசப்பு, பின்னிரவில் வலிமை, தங்கம், கிருஷ்மருது, வீரம், பகைவரின் வலிமை, ஆழ்ந்த ஞானம், வலிமையுடைய மனிதன், நடத்தை, பிரம்மா, கோடாரி, வன அலுவலர், கிராம தலைவன், அரச பார்வை, சிறுநீர் கடுப்பு, சதுரம், பொற்கொல்லர், மோசக்காரர், நெருப்பு பிடித்த இடம், நல்ல உணவு, மெலிந்த உடல், வில்வித்தை, குருதி, தாமிரம், அழகிய துணி, தெற்கு திக்கு, தெற்கு திக்கில் விருப்பம், சினம், அவமான செயல், வீடு, படைத்தலைமை, ஜடாக்கின் என்னும் ஆயுதம், மரத்தினால் செய்யப்பட்ட ஆயுதம், சாமவேதம், உடன்பிறப்பு, இரும்பினாலான மண்வெட்டி, வன விலங்குகளை பராமரித்தல், விடுதலை, பிடிவாதம், நிலம், நடுவர், நீதிபதி, பாம்பு, உலகம், பேச்சு, நிலையற்ற எண்ணம், வாகனம் ஏறுதல், குருதி சிந்துதல் மற்றும் குருதி உறைதல். இந்த கோள் பூமியிலிருந்து மிக தொலைவில் இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்த அளவிலே செவ்வாய் தோஷம் என்ற அளவில் திருமணத்தை தடை செய்யும் கோளாக கருதப்படுகிறது. தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்களில் இது மங்களகாரகன் என்றே கூறப்படுகிறது. சிறப்பானது.
ஐயா, அடுத்தது புதனின் காரகத்துவம் மற்றும் செயல்பாடுகளை பற்றி சற்று விளக்கமாக கூறுங்கள்.
புதன்.